வணக்கம் நண்பர்களே, welcome to Tiruvannamalai times. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய பெண் பக்தர் tiruvannamalai யில் தினமும் கிரிவலம் போகிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கையில் ஒரு அணையாக விளக்கு வச்சுக்கிட்டு யார் கூடயும் பேசாமல் மௌன விரதத்தோட கிரிவலம் போயிட்டுருக்காங்க. தொடர்ந்து நூற்றி எட்டு நாட்கள் கிரிவலம் போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கடந்த கார்த்திகை ஒன்று அன்னைக்கு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி எண்பத்தி ஓராவது நாளை தொட்டிருக்காங்க. அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைக்கி எண்பத்தி ஓராவது நாள் நிறைவு செய்கிறாங்க. இவங்களோட சொந்த ஊர் பாண்டிச்சேரி. நூற்றி எட்டு நாட்கள் கிரிவலம் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு tiruvannamalai யில் தங்கி கிரிவலம் போயிட்டுருக்காங்க. இவங்க கிரிவலம் போயிட்டு இருக்கிறத சில சமூக ஊடகங்கள் வீடியோவாக பதிவிட்டிருந்தாங்க. அதில் சிலர் இவங்க siddar அப்படின்னும் siddar உருவில் பெண் அப்படின்னும் நிறைய வதந்திகள் பரப்பிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. நான் சாதாரண ஒரு சிவன் பக்தை தான், ஒரு இல்லத்தரசி, குடும்பத்தில் இருக்கேன், வேண்டுதலுக்காக இங்கே வந்திருக்கேன், ஆனால் என்னை இந்த மாதிரி போடுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. நிறைய பேர் காலில் விழுவதாகவும் நிறைய பேர் காசு கொடுப்பதாகவும் சொல்லி மன வருத்தத்தை தெரிவித்தாங்க. இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, நான் சாதாரண ஒரு பெண் பக்தர் தான், சிவன் பக்தர் தான், என்னை ஃப்ரீயாக கிரிவலம் போக விடுங்க அப்படின்ற வேண்டுகோளையும் வச்சாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க அவங்க வேண்டுதல் நிறைவேற்ற நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. அவங்க siddar இல்லை, எல்லாரும் மாதிரியும் சாதாரண ஒரு சிவன் பக்தர் தான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுக்கிறோம். இது அவங்களே வேண்டுகோளாக கேட்டுக்கிறது கேட்டுக்கிட்டது என்னங்க நம்ம இந்த வீடியோவை பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.